Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 165வது எபிசோடு தான் வீடியோ போகிறோம். ஸோ இந்த எபிசோடு நல்லா பயங்கரமாகவே இருக்கும். இந்த இடத்துல ஃபைட் சீன் ஒரு பேட்டில் பயங்கரமாக இருக்கும். சப்பையாக முடிஞ்சாலும் அது ஒரு மரண மாசான பேட்டில் சீன். ஸோ இந்த வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ எபிசோட பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ போன எபிசோட் நான் போட்டிருப்பேன், அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்டோரியோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். அந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் இமேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து முடியுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஆளுங்களை பார்த்தா வேற ஒரு இடத்துக்கு போய் வந்துருவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அந்த பாய்சனஸ் ரீஜன் எல்லாமே தாண்டி இந்த இடத்துல வந்து நிற்க, அந்த இடத்துல ஃப்ளவர் செக்ட் வந்து இங்கே பாருங்கடா ஃப்ளவர் செக்ட் பார்த்தீங்கன்னா வந்துருச்சுடா அந்த இடத்துல அப்படின்னு போய் பார்த்துட்டு இருக்க. இந்த ஃப்ளவர் செக்டோட அந்த ஒரு செல்வாக்கு பார்த்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஒரு தினம் வந்து சார் இந்த மாதிரி எனக்கு தேவையான உங்களுக்கு தேவையான பில்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னா கம்மி ரேட்டில் ஒன்று தரேன். ஒன்றும் பில்லை செல்ஃபில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல சம்பந்தமே இல்லாமல் வந்து பிஜேபி பின்னாடி போட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் நடக்கிறானுங்க. அப்படியே ஒவ்வொருத்தையும் பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டு சுற்றி நடந்துக்கிட்டு சுற்றிக்கிற எல்லாரும் பேசுகிறானுங்க. இந்த ஃப்ளவர் செக்ட் சென்ட்ரல் பிளைன் அவங்க இடத்துல வந்து ரொம்பவுமே ஃபேமஸானதான்ப்பா, இந்த மாதிரி பவர்ஃபுல்லான செக்டிங் கூட அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அது கூட வர பையன், அந்த பையன் யாரு அப்படின்ட்டு வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இன்னொரு குரூப் பண்றாங்க, அவனுக்கு பேசுகிறான் அந்த இடத்துல. ஸோ அந்த பையன் எல்லா பொண்ணுங்க நடுவுலையும் நடந்து வரான்ப்பா, யாரா இருக்கும் இவன் இது மாதிரி கிளானில் கட்டுறான் அந்த இடத்துல. இடத்துல நம்ம எல்ஃபி வந்து ஹீரோ திரும்பி பார்த்தோன்னே ஐயோ யார் அப்படின்ட்டு அவனு கத்திட்டு உடனே பார்த்தா அந்த இது வந்திருக்கான் அந்த இடத்துல. இந்த தைரியம் தான் நீ வந்து என் முன்னாடி வந்திருப்ப, உன்னை நான் கொல்ல போறேன் அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல ஹெவன்லி டீமன் கிளான் அதனோட சீஃப் ஒருத்தர், சீஃபோட பையன் அந்த இடத்துல அவனை இதை நோட்டீஸ் பண்ணதுல என்ன தைரியம் தான் நீங்கள் வந்திருப்பான் இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ ஒரு டைலாக் சொல்லுவான் பாருங்க இந்த இடத்துல சுற்றி இந்த இடத்துல. ஸோ நமக்கு வந்து டைம் இல்லை, யார்ட்டையும் டைம் வேஸ்ட் பண்ணலாம், இவளை கண்டுக்காதீங்க அப்படின்ட்டு ஹீரோ நடந்து போவாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தா அந்த ஹெவன்லி கிளானை அசிங்கப்படுத்தின உடனே பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா இவன் வருவான். ஸோ அந்த கிளானோட எல்டரோட அந்த லீடரோட பையன், அவன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஜூ ஃபெங் அப்படின்ற ஒருத்தன். ஸோ ஜூ ஃபெங் வந்துட்டு என்ன தைரியம் இந்த கிளானை நீ அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு இடத்துல அவனை பார்த்தா வந்துருக்கான் அந்த இடத்துல. அவனை வந்து ஹீரோவை பார்த்துட்டு உன்னை பார்த்தா வந்து அந்த லெவலுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியல, நீ எப்படி டேரெக்டாக வந்து எங்களை வந்து முறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல சுற்றிக்கிறான்னு சொல்லி வந்துட்டு டீ அந்த பையன் போகிறான் அந்த இடத்துல எவ்வளோ டீமன் ஃபீனிக்ஸ்ல இருந்துக்கலாம் அவனு சண்டை போட போறான்னு சொல்லிருக்க. உடனே எல்ஃபி வந்து அந்த இடத்துல எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த டீமானிக் ஃபீனிக்ஸ் அந்த டிராகன் ஆர்ஜின் ஃப்ரூட்டை என்கிட்ட இருந்து திருடிட்டு போ அப்படின்னு சொல்லிருக்க. ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல உங்களுக்கு அதை எடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து திறமை இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, அதுக்காக வந்து நீ வந்து எங்களை தான் ப்ளேம் பண்ற அப்படின்னு இதை கேட்டு இவனும் சரியான டென்ஷனாக வரும் அந்த இடத்துல. அந்த இடத்துல எல்பி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல கண்டிப்பாக உன்னால் இங்கிருந்து உயிரோட போக முடியாதுடா, உனக்கு தில் இருந்தா என் கூட சண்டைக்கு வாடான பவர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல சுத்தி நம்ம கேர்ள்ஸ் 3 பேரும் ஹீரோயின்ஸ் 3 பேரும் பவர் ரிலீஸ் பண்ணி பெரிய சம்பவம் இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல இவங்க 3 பேரும் ஆறாவை உணர்ந்த உடனே நம்ம கூ யுன்ன எப்படின்னா ஓ பிரதர் வந்து இங்கே வந்துட்டானு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. 2 பேரும் வந்து சரி வாங்க மேம் நம்ம வந்து போவோம் அப்படின்ட்டு இந்த கூகுளான இங்கே கிளம்புறாங்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த இடத்துல அந்த பையன் இங்கே சாவ போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இடத்துல ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல நீ ஏதோ ஒரு சீக்ரெட்டான மெத்தடை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டூஸ் அண்ட் 3 ஸ்டார் பீக்குக்கு வந்து உன்னோட லெவல் அதிகரிச்சிருக்க, ஆனால் கண்டிப்பாக அது உனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு இவ்வளோ ஆமாம் கரெக்ட் தான், என்னோட மெத்தட் பியூராக தான் இருந்துச்சு, ஏன்ஷியன் டீமன் ஃபீனிக்ஸ் என்னோட எல்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும், நான் சாவதுக்கு 90% வாய்ப்பு இருக்குன்னு, அதனோட வலி எனக்கு ரொம்பவுமே அதிகமாக சொல்றதுக்கு தான் சியோயான் நீ மட்டும் அந்த ஃப்ரூட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தா உனக்கு கண்டிப்பாக நான் வந்து இவ்வளோ கஷ்டமாக அனுப்பிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கேன். சும்மா டைம் வேஸ்ட் பண்ண கிளம்புனா நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னை என் கையால் நான் இங்கே கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சுற்றிக்கிற எல்லாரும் அந்த பையன் செத்துட்டான்பா, இப்போ அந்த பொண்ணுங்க எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம் இல்லை அப்படின்ட்டு சுற்றிக்கிற எல்லாரும் ஈவிலாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ வந்து அமைதியாக இருக்கா. அது திடீர்னு ஒரு வயசு, என்ன தைரியம் இந்த ஹெவன்லி ஃபீனிக்ஸ் டீமன் கிளானுக்கு இவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்னு பின்னாடி ஒரு வயசு யாரான்னு பார்த்தா நம்ம கூ கிளான் பிளாக் ஆர்மி லீடரான நம்ம குவிங் பிரதர் தான் வந்திருக்காரு. ஸோ அது பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு வந்து நிற்க, இன்னொரு பார்த்தோன்னே ஹீரோக்கோ எவ்வளோ சந்தோஷம். உடனே வந்து பிக் பிரதர் நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு இன்னொரு பாசமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ வந்து ஹீரோ ரொமான்ஸ் போகுது இந்த இடத்துல. ஸோ இன்னொரு மெடுசா வந்து அப்படின்னு தலையாட மெடுசாவும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க இந்த இடத்துல தெரிஞ்ச மாதிரி இடத்துல. உடனே வந்து இவனுக்கு சரியான ஷாக் இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃபெங் கேட்குற இடத்துல, பிரதர் குவிங் உங்களுக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம், எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க இருக்க? இவர் ஃபாலன் ஸ்டார் பவிலினோட யங் மாஸ்டர் எக்ஸியோ யான், எங்க கூகுளானோட ஹானரபிள் கெஸ்ட், ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு அறிமுகப்படுத்துவோம். இப்போ சுத்திக்கிறெல்லாம் மிரண்டுருப்பானுங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல அந்த ஃபெங்கு இதை கேட்ட இடத்துல என்னது கூகுளான்ற கெஸ்டா, என்னால் இதை நம்ப முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இந்த இடத்துல எல்ஃபு நீ என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உன்னை நான் கொள்வேன், இங்கிருந்து உன்னால் உயிரோட போக முடியாதுடா அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜூ ஃபெங் அவன் ஒரு ஐடியா பண்ணதில்ல. ஸோ பிரதர் குவிங் நம்ம என்ன ஒரு ஐடியா பண்ணலாம், இவங்களுக்குள்ள பர்சனலான வந்து ஏதோ வெஞ்சன்ஸ் இருக்கு, இவங்களே வந்து சண்டை போடுறது தீர்த்துக்கிட்டுமே என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டு அவளும் பார்த்தீங்கன்னா முட்டிஞ்சா என் கூட சண்டைக்கு வாடா, நான் அவனை சேலஞ்ச் பண்றேன் எக்ஸியோ யான் அப்படின்னு கத்திட்டு இருக்க. உடனே இன்னொரு அடிக்கவோ ஹீரோ வந்து கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு மெடிசாடு சொல்லிட்டு சரி ஓகே அதுக்கு மேலே வந்து உன்னோட ஏதோ பண்ணி தொலை அப்படின்ட்டு ஹீரோ சொல்லுவான் பாருங்க. அவ்வளோ பார்த்தா பயங்கரமான பவர் ரிலீஸ் பண்ணிட்டு பயங்கர எனர்ஜி பார்த்தா சுற்றி கேதர் பண்ணிருக்க அந்த இடத்துல. இதில் ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல என்னதான் பவர் அதிகமாக இருந்தாலும் நீ அதே கேவலமான பழைய ட்ரிக்ஸ் தானே யூஸ் பண்ண போறியா அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து பேச்சில் அசிங்கப்படுத்துறவங்க என்னதான் பண்ண போறான்ட்டு இதை கேட்டு அவ்வளோ டென்ஷன் ஆட்டு உன்னை கண்டிப்பாக நான் கொல்ல போறேன்னு அதுல இருந்து அவளோட பவரை யூஸ் பண்ணி கேப்பல டீமன் ஃபீனிக்ஸே பார்த்தா சமன் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல சாகிறதுக்கு ரெடியோ ஒரு சியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோ பார்த்தீங்கன்னா இவ திருந்த மாட்டாடா அப்படின்ட்டு ஒட்டுனே டேலப்பட்டுக்கு ஒரே அடி தவடையில சிங்கில சும்மா கையை வச்சு தான் அடிச்சிருவான். அடிச்சடி பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு கோழி பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு வந்து கீழே வந்து தொப்புன்னு விழுவா பாருங்க. இந்த இடத்துல இன்னொரு பண்ணுவா பாருங்க, இவன் தாண்டாயா லவ்வர் அப்படின்னு சொல்ற மாதிரி கொய்யால ஹீரோ கொடுத்த கிளிப் அப்படி கெத்தா தள்ளி விடுவா பாருங்க. இந்த இடத்துல யாரை தள்ளி விட்டு சீரா நிப்பா பாருங்க, மரண மாசம் இருக்கு. இந்த இடத்துல சுத்திக்கிறெல்லாம் மிரண்டுருப்பாங்க. சுத்திக்கிறவங்க கேட்கற இடத்துல டேய் இவன் கூட தான் சண்டை போட்டு பொண்ணு அபகரிக்க பாத்தியா, சண்டை போட்டிருந்தான்னு வச்சுக்கேன் உனக்கு புதைச்சிருமாண்டியே, ஆமாம் பாவம் பவர் தெரியாம வந்து வாய் விட்டோம் அப்படின்ட்டு இவங்களும் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க. அதில் ஹீரோ சொல்ற அந்த இடத்துல நீ வீக்காக இருந்த அதனால வந்து உன்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் ஆப்டைன் பண்ண முடியாது இப்படிங்கிற உண்மையை நீ வந்து ஒத்துக்காம தேவையில்லாம அத்தவங்க மேலே ப்ளேம் பண்ணிருக்க, கேவலமா இல்லை உனக்கு அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உன்னால் முடிஞ்சா வந்து திரும்ப வந்து என் கூட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு போயிருக்க, நான் வந்து உனக்காக வெயிட் பண்ணேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே பார்த்து இந்த பெங்க நினைக்கிறேன் அதில் கச்சா இவன் கிளானை ஓப்பன் அசிங்கப்படுத்திட்டான் எப்படின்ட்டு உன்னை நான் பர்சனலாக அவங்க கூட நான் சண்டை போட்டு இந்த கணக்கை நான் தீர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோ சொல்லுங்க அதில் எப்போ வேணாலும் வா, உனக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன் ஃபெங் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கெத்தா போவான். அந்த இடத்துல பிரதர் குவிங்க சொல்லுவார். அந்த இடத்துல நம்ம குவிங்கு ஏப்பா இருந்தாலும் ஹெவன் டீமன் கிளானா இந்த அளவுக்கு ஓப்பனாக அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு இருக்க, பரவாயில்ல அப்போ தான் அவனுங்க அடுத்த முறை என்கிட்ட சண்டை போடுறதுனா இதை ஞாபகம் வச்சுன்னு இருப்பானுங்க அப்படின்ட்டு ஹீரோ பற்றி வந்து ஓப்பனாக அந்த கிளானை அசிங்கப்படுத்தி இங்கேருந்து கிளம்புறதுல பிரதர் எக்ஸேயான் நீங்கள் வாங்க, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நேரத்தில் மெயினான இடத்துக்கு போனால் கூட்டு போயிட்டு இருந்ததுல இந்த இடத்துல இந்த ஃபெங்குக்கோ இந்த எல்ஃபோ வந்து சரியான டென்ஷனில் இருக்காங்க, திரும்ப மாட்டாமே போயிடும் அப்படின்றதுல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசுகிறாங்க. நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபயர் டாக்டர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஒவ்வொருத்தரும் இன்டர்வியூ பண்ணுற இது அப்புறம் ஃப்ளவர் செக்டோட லீடர் யூனியனா அப்படின்னு இருக்க அவங்களும் வந்து மிஸ் யூனியர் வணக்கம்னு சொல்லிருக்க. இந்த இடத்துல வந்து நாலா யானை நம்ம யூனியர் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. அந்த பழைய ஞாபகங்கள் அவன் சொல்லியிருப்பாங்க. உங்கள் கிளான் ஒன்றும் பெரிய கொம்புன்னு நினச்சிட்டு இருக்காது அப்படின்ட்டு சொல்லியிருப்பான். அந்த இடத்துல இந்த பழைய ஞாபகங்கள் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கிலோட நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா நாலு நாள் வந்து ஒரு ஆளாகவே மதிக்காம அங்கேருந்து போன இடத்துல இது கண்டிப்பாக வந்து குயின் சைலினா தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்ட வந்து நம்ம சொல்லிருப்பாங்க நம்ம இன்னர் இந்த மாதிரி வந்து பிரதர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண இவங்க தானே கேட்டிருக்கா. மெடிசா சொல்லுவாங்க இல்லை நீங்கள் வெறும் என்ன சைலின்னு மட்டும் கூப்பிடுங்க, குயின்லாம் வேணாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. சில இவங்க எல்லாருக்கும் ஹெல்த்தியான கான்வர்சேஷன் போதிலே நம்ம வந்து சொல்லலாம், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ பிரதர் நீங்கள் வந்து இந்த ஏன்ஷியன்ட் ட்ரீக்காக வந்தீங்களா ஹீரோ ஆமான்னு சொல்லியிருப்பேன் அந்த இடத்துல. சரி ஓகே நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ்ட் ரீஜன் ஒரு டெப்த்தான பகுதி ரொம்பவே கொடூரமாக இருக்கும். இங்கே எக்கச்சக்கமான பீஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து ஒரு குரூப் வந்து உள்ளே வந்து போயிருக்கு, ஆனால் அவங்க இன்னும் வந்து வெளியே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இது ரொம்பவுமே ஆபத்தாக இருக்குன்னு வந்து கணிக்கப்படுது பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருமே பாருங்க அவனுக்கு வந்துட்டு இருக்கான்னு சத்திட்டு இருக்க அந்த எட்டத்தில் வந்து எல்லா பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வரவங்களோட கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த இடத்துல அங்கே வர்ற ஒரு சவுண்ட் ரொம்பவே கொடூரமாக இருக்குது அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க. அந்த பக்கம் அந்த வர்றவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு வருது. அந்த இடத்துல எல்லாருமே வந்து தப்பிச்சு போகணும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்க. இப்படியே மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அவனுங்களாம் வந்து அவ்வளோ முடிச்சு எங்களை காப்பாதுன்னு கத்திருக்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த டிராகன் மேலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெப்பச்சம் அடிக்குது. யாரான்னு பார்த்தா சோல் கிளான் கேஸ் இந்த இடத்துல. அதில் சோல் கிளான் ஹீரோ பார்த்துட்டு சோல் கிளான்ல புதுசாக ஒருத்தனை பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணுறாங்க இந்த இடத்துல. இவன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஹுன் யூ அப்படின்ட்டு இவன் பேர் வந்து நம்ம யூன்னு வந்து வச்சுக்கலாம். மாஸ்டர் you உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து வணக்கங்கள் அப்படின்னு சொன்ன நன்றிகள் சொல்லிட்டு இருக்க. அதில் அவனை பிரச்சனை இருக்க. இவனை பற்றி சொல்ல போனால் இந்த இடத்துல சோல் கிளானோட ஹெட் இருக்காங்க இல்லையா, அவங்களோட direct descendant direct blood line ரெண்டு பேர். அதில் ஒருத்தன் தான் இவன். இவன் வந்து அடுத்த சீஃபாக சோல் சீஃபாக ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவன் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து இவன் ரொம்பவுமே இந்த டேஞ்சரஸானவன் வந்து இவன் பேர் வந்து you brother அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இவன் அடுத்த சோல் சீஃப் ஆகிறதுக்கு வந்து நிறையவே வாய்ப்புகள் வந்து இருக்குது. இவனுமே ரொம்ப கன்னிங்கானவன், எல்லாத்துக்கும் மேலே என்னோட பேச்சு திறமை ரொம்ப அபாரமாக இருக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவனும் பேசுறான் இதில். ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களோட சோல் கிளான் எங்கள் கூட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண இருக்குது. இந்த ட்ரிப்பில் எங்கள் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இதோ கேட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்னப்பா இது மாதிரி சோல் கிளான் ரொம்ப ஆபத்தானது நான் கேள்விப்பட்டேன், இவனுக்கு எப்படி டேட்டா எப்படி பண்ண இவனுக்கு வந்து நம்பலாமா வேணான்னு இருக்கேன். அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல நீங்கள் அந்த கண்டிப்பாக வந்து நம்புறேன், நாங்கள் யாரையும் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்கள் கூட இருந்தால் எங்களுக்கு வந்து பயம் பலம் தான் அப்படின்ட்டு இவனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த பீஸ்ட் தனியாக போகிறது எவ்வளோ ஆபத்து உங்களுக்கு தெரியலன்னு இருக்க. இந்த இடத்துல சுற்றிக்கிற எல்லாரும் நமக்கு வேற வழி இல்லைப்பா, ஒரு வேளை கண்டிப்பாக கூட அலைன்ஸ் சேர்ந்துலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அலைன்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது, என்ன சொல்கிறீங்கன்னு இருக்க. இந்த பீஸ்ட் எல்லாமே ரொம்ப கொடூரமானது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது இங்கே எல்லாமே வந்து அலைன் பண்ண ஆரம்பிச்சிடும், உங்க எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவனோட ஆளுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷனை பார்த்தீங்கன்னா வந்து ஆரோ ஃபார்மேஷன் ஒரு ஃபார்மேஷனை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல பிளட்டால் உருவாக்கப்பட்ட அந்த ஃபார்மேஷன், இந்த ஃபார்மேஷனுக்கு சென்டரில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா எந்த வித பீஸ்ட்டும் உங்களை வந்து நெருங்காது. அதுக்கு வந்து நான் ஒன், அது மாதிரி இந்த பீஸ்ட்டை இந்த ஃபார்மேஷனை நானே முன்னிருந்து வந்து நடத்துவேன் அப்படின்ட்டு எல்லாருக்கும் நம்பிக்கை தர மாதிரி வந்து பேசுறதுல என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு வந்து நேரம் இல்லை, சீக்கிரம் உங்கள் முடிவுகளை சொல்லுங்கள், யார் யார் என் கூட வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிற எல்லாருமே இது ரொம்ப நல்ல வாய்ப்பாக இருக்குமான்னு பேசியிருக்க. ஹீரோ நினைக்கிறான் இவன் உண்மையிலே ரொம்ப கன்னிங்கானோ அப்படின்னு ஹீரோவும் யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லாருமே வந்து உடனே இந்த ஃபீனிக்ஸ் தான் சொல்லுவாங்க இதில் பிரதர் நானும் உங்கள் கூட வந்து அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு ஃபீனிக்ஸ் கிளான் வந்துருக்க. ஹெவன்லி ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்த ஃபெங்யூ உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நன்றி பிரதர், கண்டிப்பாக நீங்களும் வந்து தாராளமாக வரணும், நம்ம ஒன்றா இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்க. சுற்றிக்கிற எல்லாருமே வந்து வரவேற்கிற அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பீஸ்ட்டை கிட்ட நெருங்குது, அந்த பீஸ்டெல்லாம் கிட்ட வந்துட்டு நம்ம உயிருக்கு உத்தரவாதத்தில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே சோல் கிளான் அந்த அலைன்ஸ்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இதில் ஸோ இந்த ஹீரோ சொல்கிற இடத்துல எல்லாருமே ரெடியாக இருங்க. ஸோ சோல் கிளான் அவங்கள விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல இந்த ஃபார்மேஷனுக்குள்ள பார்த்தீங்கன்னா இருக்கிற சைடில் இருக்கிற எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. அந்த இடத்துல ஹீரோ வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல போய் எல்லாம் கிளம்ப இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த அவ்வளோ பீஸ்ட் பறந்து வர அவ்வளோ பீஸ்ட் நடந்து ஆரோ ஃபார்மேஷன் பூந்து அடிக்க சுற்றிக்கிற பீஸ்ட் தெரிச்சிட்டு போய் ஸ்டாக் ஆக இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க ட்ராவல் இப்படியே போயிட்டு இருக்க. நிறைய பீஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த ஃபார்மேஷனை உள்ள இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அடித்து கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கூட வந்து ஜாயின் பண்ண நார்மலான பீப்புள்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இப்படியே அட்டாக் பண்ண அட்டாக் பண்ண முன்னேறி போயிட்டு ஹீரோ வந்து எல்லாருமே இதுக்கு எப்பவுமே ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு பாண்ட் பண்ணிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த யூ இருக்கான் பார்த்தீங்கன்னா அந்த ஹுன் யூ அவன் வந்து பார்க்குறான் அந்த இடத்துல. ஸோ கரெக்டான டைம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே வந்து கீழே வாங்க அப்படின்னு ஃபார்மேஷனில் கீழே பறந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஸோ சுற்றிக்கிற எல்லாம் அட்டாக் பண்ணுறது எங்கே போச்சு சொல்லிட்டு அவங்க கீழே வந்து போயிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் நம்ம கீழே போகிறோம், அந்த ஃபார்மேஷனை உடச்சிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவன் சுற்றியெல்லாம் வந்துருக்காங்க. அந்த இடத்துல எல்லா பீஸ்டோட ரைனோ பீஸ்ட் வந்துக்கிட்டு இருக்கா. இதுதான் வந்து சரியான வந்து நேரம் இவனில் கோத்து தான் என்னோட டியர் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வந்து பீப்புள்ஸ் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்கப்பா, இதுக்கு மேலே பீஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு அசால்ட்டாங்க அது நவுந்துருவான் பாருங்க. சுற்றி வர பீஸ்ட் எல்லாருமே ஸோ கூட வந்தவனுக்கு எல்லாரும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்குது. அவங்களே பேசுவாங்க, சரி இந்த சோல் கிளான் நம்ம வந்து எவ்வளோ பெரிய தப்பாச்சு, அவனுக்கு வேற நம்மளை வந்து ஏமாத்திரான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சோல் கிளான் தப்பிச்சிருச்சு. இதில் ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல இந்த சோல் கிளான் எங்கே போச்சுன்னு வந்து தெரில. ஸோ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக தான் போட்டிருக்கா. அந்த இடத்துல டூசன் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு டைகர் பீஸ்ட் பார்த்தா அந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல அந்த பீஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரையும் பார்த்தா இன்ஸ்டன்ட்டாக கொன்று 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 குவிச்சு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல நம்ம டீம் ஆளினை பற்றி பயங்கரமான ஒரு ரோரியும் பார்த்தீங்கன்னா விடுது. உடனே மெட்டுசாம் போய் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அதுவும் அட்டாக் பண்ண இன்ஸ்டன்ட்டாக அங்கே டெலப்போர்ட் ஆகி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட அட்டாக் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து வந்துடுது. ஸோ பின்னாடி சைடில் இருக்க நம்ம யுன்னார் அப்புறம் பிளாக் ஆர்மி கேப்டன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் மவுண்டன் சீல் அப்படின்ற சீலை யூஸ் பண்ணிருக்கா. ரெண்டு பேரும் சீலை ஒன்றா அடிப்பாங்க பாருங்க, அடிச்சு அடிக்க தெரிச்சிட்டு போகுது.
உடனே நம்ம லிட்டில் ஃபயர் டாக்டரும் பார்த்தீங்கன்னா 1000 பாய்சன் பிரச்சனை யூஸ் பண்ணுறது, அது மாதிரி எக்கச்சக்கமான அட்டாக் பண்ணால் வந்து வந்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெப்பன் யூஸ் பண்ணி வெப்பன் ரூஜுன் அப்படின்ற ஒரு அட்டாக் வந்து அடிக்க ஆரம்பிக்க அந்த பீஸ் அதே அட்ரஸ் சாஞ்சு போச்சு guys. இந்த இடத்துல. அந்த பீஸ்ட்டை கொன்னுட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்துருக்கா, இங்கே வேற ஏதோ இருக்கமா அப்படின்ற மாதிரி சென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சு. ஸோ அடுத்த எபிசோடு வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உனக்கு கதையை வந்து ரொம்ப இழுத்தடிக்கிறானுங்க. அது ஒன்று தான் எனக்கே கொஞ்சம் வெறுப்பாகுது. ஸோ இந்த எபிசோடு பாருங்க. ஆக்சுவலி இதனோட ஃபுல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எல்ஃபி இருக்கார்ல, அந்த பறவை கிளான், ஃபீனிக்ஸ் கிளான், அவளுக்கும் ஹீரோ நடுவில் வச்சு நம்ம பேட்டில் வந்துருக்கோம். ஹீரோ வந்து ஓவர் பவராக காமிச்சிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஹுன் யூ அப்படின்ற சோல் கிளானோட சீஃபோட பையன் ஒருத்தன் வந்து இன்ட்ரோ பண்ணுறவங்க. அதுதான் இந்த ஃபுல் கதையோட கான்செப்ட்டுமே. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ யாராவது லைக் பண்ணுறீங்கன்ட்டு சொல்லிட்டு போங்க. பாய் பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்க.